இன்றைய மன்னா சங்கீதம் 40 முதல் வசனம். சங்கீதம் 40 முதல் வசனம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தாவீது கர்த்தர் தனக்கு செய்ததை மீண்டும் இந்த சங்கீதத்தில் சொல்லுகிறார். கர்த்தர் என்ன செய்தாராம்? அவர் பக்கமாய் சாய்ந்து அவருடைய தாவீதின் கூப்பிடுதலை கேட்டாராம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பொறுமையாய் காத்திருந்த தாவீதோடைய கூப்பிடுதலை கேட்ட தேவன் உங்களுடைய கூப்பிடுதலையும் கேட்பார். நீங்களும் அவருக்காக பொறுமையுடன் காத்திருக்கிறீங்க, அநேக காலமாய் காத்திருக்கிறீங்க. உங்க ஜெபத்துக்கு பதில் வரணும்னு காத்துட்டு இருக்கீங்க. உங்க ஜெபத்தையும் அவர் கேட்கிறார், உங்களுக்கும் பதில் கொடுப்பார். சோர்ந்து போகாதீங்க. ஒரு நாளும் நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் கூப்பிடுதலை கேட்கிற தேவன், கூப்பிடுதலுக்கு பதில் கொடுக்கிற தேவன், கூப்பிடுதலுக்கு நன்மை செய்கிற தேவன் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்களும் உமக்காக பொறுமையுடன் காத்திருக்கிறோம். எங்கள் பக்கமாகவும் நீர் சாய்ந்து எங்கள் கூப்பிடுதலையும் நீர் கேட்பீர் என்று விசுவாசித்து இந்த ஜெபத்தை செய்கிறோம். எங்கள் கூப்பிடுதலுக்கு பதில் தாரும். உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும், உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், நன்மைகளை கொண்டு வருகிற நாளாய் இருக்கட்டும். அதிசயங்களை காண பண்ணுவீராக, அற்புதங்களை காண பண்ணுவீராக. எல்லா சோர்வுகளும் நீங்கட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.